மாத்திரை நகஜெய் குருதா ஜெய குரு பிரசரா நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய ராசி அதிபதி புதன் கடக சிம்ம ராசிக்கு பேர்ச்சி ஆகிறார் மூணாம் இடம்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தான் ஸோ இந்த ஆவணி மாதம் முழுவதும் வந்து உங்களுக்கு வெற்றியை குறிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது அதே மாதிரி புது புது முயற்சிகளை நீங்க கட்டாயம் பண்ணனும் மிதுன ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே உங்களுடைய ராசியில் வந்து குருவும் சுக்கரனும் இப்போ இருக்காரு அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி இருக்காரு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய டைம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு அதே மாதிரி ஏழு ஏழு ஒன்பது செப்டம்பர் மாதம் வந்து ஏழாம் தேதி வந்து புதன் வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து கேதுவோடு செய்கிறாரு புதன் சூரியன் கேது அந்த கிரகணம் வருது ஆனால் அந்த கிரகணம் வந்து பொதுவாக நம்மளுடைய நாட்டுக்கு தெரியலனா கூட இந்தியாவில் தெரியாது ஆனாலுமே அந்த நாளில் வந்து நீங்கள் மிதுன ராசி ஏன்னா கிரகணத்தப்போ அதே இடத்துல புதன் இருக்குது ஸோ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த நாளில் மட்டும் ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறது அதை தள்ளி போடுங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாம் முக்கியமான இன்னைக்கே முடிவெடுக்கணும் அப்படிங்க அந்த கிரகணத்துல எழுக்க வர்றது அதாவது கிரகணம் நமக்கு தெரியலனா கூட தோஷம் இல்லைன்னு சொன்னா கூட அந்த கிரகணம் கிரகணம் தான் அந்த உலகத்துல வேற ஏதோ ஒரு மூலையில தெரிய இருக்க போகுது ஆனா அந்த புதனும் சூரியனும் கேதுவும் அந்த இணைவு வந்து ஏழாம் தேதி அந்த இணைவு நல்லா இல்லாததுனால நீங்க என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அந்த நாளில் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி சுக்கரன் வந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்று அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு பேச்சை கடகரா ராசிக்கு வராரு ரெண்டாம் இடத்துக்கு வராரு அதனால காசு பணம் நிறைய வரப்போகுது இவ்வளவு நாள குரு சுக்கிரன் சேர்ந்த இணைவு இப்போ வந்து சுக்கரன் ரெண்டாம் இடத்துக்கு வரதுனால அஞ்சு கூடிய சுக்கரன் ரெண்டாம் இடத்துக்கு வராரு அதனால என்னன்னா நல்ல வருமானம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்காத வகையில ஒரு பணம் கிடைக்கும் நல்ல முறையில ஒரு பணம் கிடைக்கும் அதாவது ஆபத்து இல்லாத பணம் அதுதான் நோட் பண்ணனும் ஆபத்து இல்லாத ஒரு பணம் வந்து கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு குடைய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடம் மருத்துவ செலவு அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும் பத்தாவதுக்கு சனி வேற பார்க்குறாரு சனி அஷ்டமாதிபதியாக இருக்காரு அஷ்டமாதிபதி ஆறு குடையவர் ரெண்டு பேருமே சேர்றதுனால கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நல்ல மைண்ட் செட்டப்பில் போவீங்க டென்ஷன் படுத்துட்டுன்னே ஒருத்தர் கோட் ஷூட் போட்டு கிளம்பி வந்துருவாரு ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி விடணும் அதே மாதிரி பொறுமையாக நிதானமாக கையாளணும் புதன்னாலே புத்திசாலி கிரகம்தான் மிதுன ராசிக்காரங்கனாலே ஒருத்தவங்க ஆப்போசிட்டில் வராங்கனாலே இவங்க என்ன பர்பஸ்க்கு வருவாங்கன்னு ஈஸியாக நீங்கள் ஜட்ஜ் பண்ணி கணிச்சிருவீங்க அதே மாதிரி அவங்க கிட்டல நீங்கள் சிக்கவும் மாட்டீங்க ஆனால் என்ன அப்படின்னா இந்த மாதம் வந்து கிரகண சூழ்நிலை அதாவது புதன் கேது சேருது அப்போ தீராத மனக்குழப்பங்கள் இருக்கும் மனக்குழப்பங்கள் இருக்கும்போது எந்த ஒரு முடிவை எடுத்து அது என்ன ஆகும் தப்பாக போகும் இந்த சமயத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வெல்விசர் இருந்தாருன்னா அவர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க அவர் சொல்றதே ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது பட் ஆனா என்னன்னா அவர் சொல்றதை நீங்கள் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க டிஸ்கஸ் பண்ணுங்க அவங்க கிட்டே கேளுங்க அது வந்து வெல்விஷர் உங்கள் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம் பேரண்ட்டாகவும் இருக்கலாம் அல்லது உங்களுடைய குருவாகவும் இருக்கலாம் ஆனால் யாரோ ஒருத்தர் கிட்டே ஒரு முடிவை நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் கேட்டு எடுங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மன குழப்பங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க அதே மாதிரி வந்து பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சி அடையக்கூடிய டைம் தான் இந்த மாதம் ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்கு அஞ்சு குடையவர் பூர்வீக சொத்துக்களில் நல்ல ஆதாயம் கிடைக்கும் ஒரு இடத்தை விற்கிறது வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு நிறைய பேர் வந்து இடம் வாங்கி போட்டிருப்பீங்க விற்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து அதுக்கு அட்வான்ஸே உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்கிறதுக்குண்டான அமைப்புகளும் இருக்குது தொழில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு தொழிலை வந்து படிப்படியாக அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு நல்ல முன்னேற்றம் திடீர் நல்ல யோகம் வெளிநாட்டுக்கு போய் ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறது வெளிநாட்டு முதலீடுகள் வரதுக்குண்டானது ஃபாரின் ஃபண்டு உள்ளுக்குள்ள வரது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அல்லது படிப்பு ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க இந்த கம்பெனியில் போய் நம்ம வேலை பார்க்கலாமா வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும் இல்லையா அந்த விருப்பங்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு கட்டாயம் நிறைவேறும் நீங்கள் விரும்பின துறையில் வேலை கிடைக்கிறது இவ்வளோ நாளாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு சிவில் சர்வீஸு ஐஎஸ்ஐபிஎஸ் இந்த மாதிரி எழுதுறது டிஎன்பிசி பேங்க் இந்த மாதிரி எக்ஸாம் எஸுக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் அது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் ஒரு சிலருக்கு போஸ்டிங்கே கிடச்சி அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது திடீர்னு ஒரு யோகம் இருக்குது விபரீத ராஜ யோகம் இருக்கு புதன் சூரியன் கேது செய்கிறதா அது விபரீத ராஜ யோகம்னு சொல்லுவோம் அதே மாதிரி நிபுணத்துவ யோகமும் இருக்குது மற்ற மாதங்கள் இல்லாத இந்த மாதம் வந்து நல்ல பிரெயின் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஞானம் ஆழ்ந்த ஞானம் கிடைக்கும் ஒரு ஞானம் எப்போ கிடைக்கும் நிறைய விஷயங்கள இழந்ததுக்கு அப்புறம் அதுக்கு தான் அவேர்னஸாக இருக்கும் சொல்றேன் ஓகேங்களா உங்களுக்கு அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த மாதம் நீங்கள் வந்து கட்டாயம் பதிவு பண்ணி வச்சுக்கணும் எல்லா விஷயங்களும் இழந்து இழந்து தான் நம்ம கத்துக்கணும் அப்படின்னா ஒரு வாழ்க்கை கட்டாயம் போதாதுங்க ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை தெரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கை ஃபுல்லு லாஸ் பண்ணிட்டு தான் இருப்போம் அதனால அவார்னஸ்ஸாக இருந்துட்டாலே போதும் புத்திசாலி தான் நீங்கள் அதனால் எந்த கவலையும் வேண்டாம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு அவசியம் குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு சோ அதனால ரொம்ப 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 முக்கியமா மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அவங்க சக்ஸஸ் ஆவாங்க உங்களோட லைஃப்பில் தான் அது கொஞ்சம் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் சர்க்கலாக இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து திடீர்னு நல்ல ஒரு பதவி யோகத்தையும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற தர்மத்துக்கு உட்பட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப்போகுது தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க நிறைய பேருக்கு வந்து வீடு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இடம் மாறுதலுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது படிப்பில் நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றமும் வரும் படிப்பு ரீதியாக வெளியூர் வெளிமாநிலம் போறதுக்கு நிறைய காம்படிஷன்லாம் கலந்துக்கிறது அதில் ஜெயிச்சு வரது இதெல்லாம் இருக்கும் உங்களுடைய புகழ் வந்து பெரிய பேசப்படும் அதே மாதிரி போட்டித் கட்டாயம் வந்து உங்களுக்கு வெற்றி உறுதி அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல இன்டர்ன்ஷிப் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு பெண்களை பொறுத்தவரைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் தான் அதே மாதிரி கணவன் மனைவியிட இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ வந்து நல்ல ஒரு இணக்கமான சுமூகமான உறவுகள் ஏற்படும் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் உண்டான அமைப்புகள் இவ்வளவு தடைகள் இருந்தாலும் இப்ப மேரேஜ் ஆகிறதுக்கு திருமண பிராப்தம் உறுதியாக இந்த மாதம் உண்டு அதே மாதிரி காதல் வந்து திருமணத்தில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பிரிந்த உறவுகள் தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு வண்டி வாகனங்களை போகும்போது கட்டாயம் கவனம் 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 ஏன்னா சனி செவ்வாய் பார்க்குது உங்களுடைய ராசி அதிபதி புதன் கேதுவோடு சேருது அதனால் கவனமாக இருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் வாய்ப்புகள் வரும் முன்னேற்றங்கள் இருக்குது பெரிய பெரிய விருதுகள் ஜனாதிபதி கையால் விருது வாங்குற அவார்டு வாங்குறது இந்த மாதிரிலாம் நடக்கும் புதுசாக வந்து நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அது வந்து பெரிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குல மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி அது மூலியமாக பெரிய விஷயங்கள் நடக்க போது உங்களுக்கு உங்களுடைய பேரும் புகழும் மிகப்பெரிய லெவலில் பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு நீங்கள் ரொம்ப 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 ஃபேமஸ் ஆக போகிறது அதே மாதிரி நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் கை கூட நிறைய காசு பணம் டெண்டர் பெரிய பெரிய ஆதரவுகள் கிடைக்கும் மீடியா சப்போர்ட் கிடைக்கும் ஒரு நா ஒரு நைட்டில் ஃபேமஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போது அரசாங்க துறையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் லஞ்ச லாவில் ஈடுபடுறதை தவிர்த்துருங்க இந்த சூரியன் கேது வந்து கிரகணம் வரப்போது அந்த டைமில் வந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனம் அரசியல்வாதிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகண அமைப்பு வந்து அரசாங்க அதிகாரிகளை அதிகமாக பாதிக்கும் அதனால உடைய ஹையர் அஃபிஷியல் வந்து உங்களுக்கு வழியாக ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னா உங்களுடைய டியூட்டிக்கு உள்ள அது இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் பண்ணுங்க இல்லை அது உங்களுடைய போஸ்டிங்கையும் உங்களுடைய வேலையை பாதிக்கும் அப்படின்னா கட்டாயம் ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் பண்ணாதீங்க தலைவலி காய்ச்சல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிக்கிங்க சீரியஸாகவே சொல்றேன் இல்லைன்னா வேலைக்கே ஆபத்து வந்துடும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து கிரகணத்தில் வரப்போகுது சூரியன் கூட சேருது அதுவும் இல்லாமல் கேது கூட சேருது அதனால உங்களை மாட்டி விட்டுட்டு உங்க வேலைக்கே ஆபத்து உங்கள் பேருக்கும் க கலங்கமாக்கி உண்டு உண்டு பண்ணிடுவாங்க அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க உயர் அதிகாரி சொல்கிறாங்கன்னு அப்படியே ஒபே பண்ணி அப்படியே செய்யாதீங்க நாளைக்கே அவங்க டாட்டா பை பைன்னு காமிச்சிட்டு போயிடுவாங்க நீங்கள் வந்து மாட்டிக்கிற மாதிரி வரும் அதனால கட்டாயம் கவனம் தேவை பூர்வீக சொத்துக்களில் இருந்த விலங்குகள் நீங்கி உங்க கைக்கு வர்றதுக்கு உண்டானது வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறது பெண்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டு ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருக்குது மிதுன ராசிக்காரங்க பொருளாதாரத்தும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும் புத்திர பாக்கியங்கள்லாம் நிறைய புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்